வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞான களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். மெய்ப்பொருள் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் பனிரெண்டு ஒன்று ஐம்பத்தி எட்டு இந்த தேதியில் இக்கவியை கொடுத்திருக்கிறார். ஞானக்களஞ்சியம் பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆதிநிலை வட்டவெளி அதுதான் மெய்ப்பொருளாகும். அசையும் நிலை அணுகாந்தம், அதை உயிர் என்று உரைக்கின்றோம். ஜோதி, சப்தம், சுவை, மணங்கள், சொரூபம் இவை அணுமின் சக்தி. தொடர்ந்து இயங்கும் நிகழ்ச்சிகளாம் சுய உணர்வே அறிவாகும். வாழ்க வளமுடன். ஆதிநிலை வெட்டவெளி, ஆதி நிலை இறைநிலை வெட்ட வெளிதான், தூய வெளிதான், சுத்த வெளிதான். வெட்ட வெளிதன்னை மெய்யென்றிருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி என்று குதம்பை சித்தர் கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். வெட்டவெளி அதுதான் தெய்வம் என்று சித்த பெருமக்கள் கூறியிருப்பதையும், ஒன்றுமே இல்லாத ஒன்று அதுதான் எல்லாம் வல்லதாக இருக்கிறது, இருப்பு நிலையது என்று குரு வேதாத்திரி அவர்கள் கூறுவதையும் நாம் சிந்திக்கலாம். அதுதான் மெய்ப்பொருளாகும் என்று உரைக்கிறார். அசையும் நிலை அணுகாந்தம். சுத்தவெளி தன்னையே இறுக்கிக் கொண்டு சூழ்ந்த அழுத்தத்தின் காரணமாக இறை நொறுங்கி இறை துகளானது. இறை துகள் குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் கூடி அணு என்பதாக மாறுகிறது. அந்த அணு தன்னிலிருந்து வெளிப்படும் இறை துகள்கள் சூழ்ந்த அழுத்தத்தினால் கரையும் போது காந்தமாக மாறும். இது வெளியிலேயும் நடைபெறுகிறது, சொரூபமாக இருக்கக்கூடிய நமக்குள்ளும் இந்த இயக்கம் நடைபெறுகிறது. வெளியிலே நடைபெறும் போது அது வான்காந்தம் என்றும், நமக்கு உள்ளே நடைபெறும் போது ஜீவகாந்தம் என்றும் கூறப்படுகிறது. ஆக அசையும் நிலை அணுகாந்தம் எப்பொழுது நொறுங்கியதோ, எப்பொழுது சூழ்ந்தழுத்தத்தின் காரணமாக சுழல ஆரம்பித்ததோ அப்பொழுதே அவை உயிர் என்று உரைக்கின்றோம். அசையும் பொருள் அத்தனைக்கும் உயிர் பொருளாகவும் சுழற்சி பெற்ற அனைத்திலும் இந்த காந்தம் உற்பத்தியாவதையும் நாம் பார்க்கலாம், உரைக்கின்றோம். அவ்வாறு அந்த காந்தம் வெளியேறி ஜோதி நெருப்பாக, சப்தம் ஓசையாக, சுவை ருசியாக, மனம் வாசனையாக இந்த சொரூபம் அனைத்து தோற்றப் பொருட்களிலும் இவை அணுமின் சக்தியாக வெளியேறுகிறது. இது தொடர் இயக்கமாக தொடர்ச்சியாக இந்நிகழ்ச்சி அனைத்திலும் நடைபெறுகிறது என்பதை கூறி குரு அவர்கள் சுய உணர்வே, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்பதாக அறிவார்த்தமாக நாம் உள் உணர்வாக சுய அறிவை கொண்டு நாம் சிந்தித்தால் அந்த அறிவு நமக்கு இவ்வாறுதான் இறைநிலை மலர்ந்திருக்கிறது. ஆக சுத்த வெளியாக இருக்கக்கூடிய இருப்பு நிலை இயக்கம் பெற்று தன்னையே இறுக்கி நொறுக்கிக் கொண்டு இறை துகள்களாக மலர்ந்து, இறை துகள்கள் விகிதாச்சாரத்தில் கூடி விண்ணாக மலர்ந்து, விண் சுழற்சி பெற்ற போது சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இறைநிலை அது காந்தமாக மிளிர்ந்து, அந்த காந்தம் எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் உயிர் பொருளாக மாறிக்கொண்டே இருப்பதையும் ஜோதி, சப்தம், சுவை, மனங்கள் என்று புலன் வழியாக உணர்வதாக நாம் பெறுவதும் இந்த சொரூபமாக இருக்கக்கூடிய இந்த உருவத்தில் நாம் உணர்வது அத்தனையும் தொடர் நிகழ்ச்சிகளாக நடைபெறுவதும் இவை அனைத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள நம்மிடம் கொடுக்கப்பட்டுள்ள சுய உணர்வு பெறும் அறிவே சிறப்பு பொருந்தி மெய்ப்பொருள் எது என்று ஆராய்வதாக இருக்கிறது, அறிந்து கொள்வதாக இருக்கிறது, தெரிந்து கொள்வதாக இருக்கிறது, தெளிந்து கொள்வதாக இருக்கிறது என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.